Praise Lord, I greet in the name of Jesus Christ. So நேற்று வந்து டிஸ்கஸ் பண்ண மாதிரி வந்து நம்ம வந்து தாவீதுக்கு கிடைச்ச வந்து 8 blessings பற்றி வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து தாவீதுக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட் blessing பற்றி வந்து பார்க்க போகிறோம். 1 சாமுவேல் 18:13, அவனை 1000 பேருக்கு அதிபதியாய் வைத்தார். ஸோ இந்த வர்ஸ் வந்து காட் நமக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து தாவீதை வந்து காட் வந்து 1000 பீப்புளுக்கு வந்து ஒரு கிங்காக வந்து வச்சார். அவரோட கிராஃப் எப்படி போகுது பாருங்கள். ஒரு ஷெப்பர்டாக வந்து இருந்தார் இல்லையா அவர் ஃபர்ஸ்ட்டு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து மோர் தென் 1000 பீப்புளுக்கு வந்து அவர் வந்து ஒரு கிங்காக இருக்கிறாரு. அதே மாதிரி நம்மளோட லைஃப்லேயுமே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேணும்னா நம்மளும் வந்து காட் மேலே வந்து ஒரு பிலீஃபோட இருந்தாலும் கண்டிப்பாக வந்து காட் வந்து நம்மளும் வந்து பிளெஸ்டாக வந்து வச்சுருப்பார். இந்த நம்மளோட லைஃப்லேயுமே வந்து ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனை வந்து கொடுப்பாரு. சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, இந்த நாள் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் நீங்கள் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா தாவீதுக்கு கிடைச்ச மாதிரி பிளெஸிங் வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து மாற்றுவீங்கன்னு அதை நம்புகிறோம் ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.